ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். சூரியன் மகரம் ராசியில் சஞ்சரிப்பது தை மாதம் என்று அழைக்கப்படுகிறது. இதனை மகர மாதம் என்றும் அழைப்பார்கள். மகர ராசிக்குள் சூரியன் நுழைவதே மகர மாதம் ஆகும். பொதுவாக எந்த ஒரு நல்ல செயலையும் தை மாதத்தில் ஆரம்பிப்பதுதான் வழக்கம். இம்மாதத்தில் தான் சூரியன் தன்னுடைய வடதிசை பயணத்தை தொடங்குகிறார். உத்தராயண காலம் ஆரம்பமாகிறது. அதாவது தேவர்களின் உலகிற்கு தட்சிணாயனம் எனப்படும் 6 மாத இரவு காலம் முடிந்து உத்தராயணம் என்னும் 6 மாத பகல் காலம் ஆரம்பமாகும் என்பதே தை மாதத்தின் பெருமையாகும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். உத்திராடம் சிறந்த நட்சத்திரம். உத்திராடத்தில் பிள்ளையும் ஊர் எல்லையில் கொள்ளையும் என்பது பழமொழி. அதாவது உத்திராடத்தில் பிள்ளை பிறந்தால் உடனடியாக அவர்களுக்கு அருகிலேயே நிலம், வீடு அல்லது விளைநிலம் வாங்கும் யோகம் உண்டாகும். எனவே உத்திராடத்தின் ராசியான மகரத்தில் சூரியன் நுழைவது வெகு சிறப்பான ஒன்றாகும். தை மாதத்தில் பல்வேறு விரத நாட்கள் வருகின்றன. அவை தை வெள்ளி, தை அமாவாசை, தைப்பூசம், ரத சப்தமி, பீஷ்ம அஷ்டமி என பல்வேறு சிறப்பு வாய்ந்த நாட்கள் தை மாதத்தில் வருகின்றன. பல்வேறு சிறப்புகள் கொண்ட இந்த சீர்மிகு தை மாதத்தில் உங்கள் ராசிக்கான பலன்கள் என்ன என்பதனை அறிந்து கொள்வோம். தை மாத கிரகநிலைகளை பார்க்கும்போது சுக்கிர பகவான் விருச்சிகம், தனுசு, மகர ராசியில் பயணம் செய்கிறார். புதன் மற்றும் செவ்வாய் பகவான் தனுசு மற்றும் மகர ராசியில் சஞ்சாரம் செய்கின்றனர். சூரிய பகவான் மகர ராசியில் 29 நாட்கள் சஞ்சாரம் செய்கிறார். கும்ப ராசியில் சனி பகவானும், மேச ராசியில் குருவும், மீன ராசியில் ராகுவும், கன்னி ராசியில் கேது பகவானும் பயணம் செய்கின்றனர். சந்திர பகவான் சதயம் நட்சத்திரம் 4ஆம் பாதம் கும்பராசியில் இருப்பதன் மூலம் இந்த சீர்மிகு தை மாதம் ஆரம்பம் ஆகிறது. இந்த கிரக அமைப்பால் உங்கள் வாழ்வில் இப்படியும் நடக்குமா என வாயை பிளக்கும் அளவுக்கு நன்மைகள் நடைபெற உள்ளன. உங்களின் வளர்ச்சியைக் கண்டு நீங்கள் கடவுளாக பார்க்கும் உறவு ஒன்று உங்களுக்கு எதிரியாக வர வாய்ப்புண்டு. அது யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் உங்களிடம் இருந்து சற்று தள்ளி இருப்பதே உத்தமம். ரிஷபராசி அன்பர்களே, எல்லா விஷயத்திலும் துணிச்சலோடு இறங்கி அதற்கான லாப அனுகூலங்களை அடைந்து வசதி அந்தஸ்துகளுடன் பொருளாதார மேன்மைகளுடன் முன்னேற்ற பாதையில் செல்லப் போகிறீர்கள். மாத தொடக்க தினத்தில் ராசிக்கு 10ஆம் இடத்தில் சந்திரனும் சனியும் சேர்க்கையாகி உயர்வு தொடக்கத்தை ஏற்படுத்தி உள்ளார்கள். மாதம் தொடங்கிய 20 தினங்கள் வரை 8ஆம் இடத்தில் செவ்வாய் நிற்பதால் இடையிடையே பயமும் பீதியும் வந்து மறையும். ஆனாலும் சூரிய கிரகம் வலிமையாக இருப்பதால் எதையும் சாதித்துக் கொள்ளலாம். ராசிநாதன் மாதம் முழுவதும் எதை நினைத்தாலும் அடைந்து விடும்படியான சாதகத்தை ஏற்படுத்துவார். குரு பகவான் மாதம் தொடங்கி 4 தினங்கள் கடந்த பிறகு மறைமுக வருமானங்களை உண்டாக்கப் போகிறார். மாதம் முழுவதும் ராசிநாதனான சுக்கிரன் உயர்வுகளை தருகின்ற சுப பலத்தோடு நகர்வதால் எல்லா வகை முன்னேற்றமும் உண்டு.
பொருளாதார பற்றாக்குறை அனைத்தையும் கடுமையாக சமாளிக்க வேண்டிய நிலைமை மாறும். உத்தியோகம், பணி, பதவி விஷயங்களில் மேன்மைகள் மாதம் தொடங்கி 13வது தினம் முடிந்த பிறகு உயர்வுகளை தரும். தொழில், நிர்வாக, வியாபார கஷ்டங்களும் நஷ்டங்களும் முடிவுக்கு வந்து புதிய லாபங்களை உண்டாக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் சஞ்சலங்களுக்கெல்லாம் இம்மாதத்தில் முடிவு ஏற்படும். எதிரி, எதிர்ப்பு, வம்பு தும்பு விஷயங்கள் விலகும். இம்மாத செவ்வாய், சனி மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் எதிர்பாராத வெற்றியும் புதிய பணவரவுகளும் உயர்வுகளும் நீண்ட நாள் காரிய முயற்சிகளில் சாதகமும் உண்டு. கடன் சம்பந்தப்பட்ட மன உளைச்சல்களுக்கு விடிவு ஏற்படும். இம்மாதம் 4ஆம் தேதி மற்றும் 7, 8, 13, 16, 17, 22 தேதிகளில் அதிர்ஷ்டங்களும் பொன் பொருள் சேர்க்கைகளும் சொத்து பத்து பணவரவுகளும் ஏற்படுகின்ற உயர்ந்த மாதமாக இந்த தை மாதம் அமையும். பெண்கள் புதிய முயற்சிகளில் ஆலோசனை பெற்று ஈடுபடவும். மனதில் ஒருவிதமான சஞ்சலங்கள் ஏற்பட்டு நீங்கும். கணவன் மனைவிக்கு இடையே புரிதல் உண்டாகும். தொலைதூர பயணங்களை மேற்கொள்வதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும். ஆடம்பரமான செலவுகளை குறைத்துக் கொள்ளவும். குடும்ப பெரியவர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். எதிர்பார்த்த சில உதவிகள் சாதகமாக அமையும். புதிய மனை மற்றும் வீடு வாங்குவதில் ஆலோசனை பெற்று முடிவெடுக்கவும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். மாணவர்கள் பாடங்களை 1க்கு 2 முறை படித்து எழுதி பார்ப்பது நல்லது. வெளியூர் சென்று படிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். ஆசிரியர்களிடத்தில் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். விளையாட்டுப் போட்டிகளில் விழிப்புணர்வுடன் செயல்படவும். உயர்கல்வி தொடர்பான தெளிவு பிறக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். உங்களின் கருத்துக்களுக்கு தனிப்பட்ட மதிப்பு உண்டாகும். போட்டித் தேர்வுகளில் பங்கு பெற்று பதவி உயர்வுக்கான சூழ்நிலைகளும் சாதகமாக அமையும். உடன் இருப்பவர்களின் பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். புதிய நபர்களிடம் தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை தவிர்க்கவும். மற்றவர்களுக்கு ஜாமீன் சார்ந்த கையெழுத்து இடுவதில் சிந்தித்து செயல்படவும். வியாபாரத்தில் இருந்து வந்த தோய்வு நிலைகள் மறையும். வேலை ஆட்களிடம் தட்டி கொடுத்து செயல்படுவது நல்லது. வெளி மாநில வியாபாரத்தில் கவனம் வேண்டும். புதிய வியாபாரம் தொடங்குவது தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். அரசு சார்ந்த உதவிகள் சாதகமாக அமையும். வாடகை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்குகள் அதிகரிக்கும். கலை சார்ந்த துறைகளில் புதிய அனுபவம் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் உண்டாகும். புதிய முதலீடுகளில் ஆலோசனையின்றி செயல்படுவதை தவிர்க்கவும். வெளி வட்டார தொடர்புகள் விரிவடையும். சொந்த வீடு மற்றும் வாகனம் வாங்குவதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும். இழுபறியான பூர்வீகம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். குடும்பத்தில் இருப்பவர்களிடம் சிறு சிறு விவாதங்கள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். அரசியல் துறைகளில் இருப்பவர்கள் விவேகமான செயல்பாடுகளின் மூலம் அனைவரின் கவனத்தையும் ஈர்ப்பீர்கள். பயனற்ற பழக்கங்களை தவிர்ப்பது உங்கள் மீதான நம்பிக்கையை மேம்படுத்தும். எதிராக இருந்தவர்கள் கூட விலகி செல்வார்கள். வழக்கு சார்ந்த விஷயங்களில் சாதகமான முடிவு கிடைக்கும். குல தெய்வ வழிபாடுகளை அடிக்கடி மேற்கொள்வதன் மூலம் மனதில் நினைத்த செயல்கள் எண்ணிய விதத்தில் ஈடேறும்.
மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உணவு அளிப்பதன் மூலம் நெருக்கடியான சூழ்நிலைகள் மறையும். இனி தை மாதத்தில் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விரதங்கள் என்னென்ன என்பதனை காண்போம். தை மாதத்தில் தைப்பூசம், தை அமாவாசை, ரத சப்தமி போன்ற விழாக்களையும் பைரவ வழிபாடு, வீரபத்திரர் வழிபாடு, தை வெள்ளி வழிபாடு போன்ற வழிபாட்டு முறைகளையும் இம்மாதத்தில் பின்பற்றுகின்றனர். தை கிருத்திகை முருகப்பெருமானுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாகும். கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் வண்ணம் கிருத்திகை திருவிழா கொண்டாடப்படுகிறது. ஆண்டுக்கு 3 கார்த்திகை தினங்கள் மிக முக்கியத்துவம் பெறும். அவை தை மாதம் வரும் தை கிருத்திகை, கார்த்திகை மாதம் வரும் பெரிய கிருத்திகை மற்றும் ஆடி மாதத்தில் வரும் ஆடி கிருத்திகை. தை மாதத்தில் வரும் கிருத்திகையில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வணங்கி வழிபாடு செய்தால் நிச்சயம் திருமண தடை நீங்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். தை மாதத்தில் வரும் பௌர்ணமியோடு கூடிய பூச நட்சத்திரத்தில் தைப்பூசம் கொண்டாடப்படுகிறது. இந்நாளில் சிவபெருமான் மற்றும் முருக கடவுளுக்கு வழிபாடு நடத்தப்படுகிறது. உமையம்மை வேலவனுக்கு சக்தி வேலை வழங்கிய நாள் தைப்பூசம் என்றும் கருதப்பட்டு வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. இந்த தைப்பூச திருவிழா உலகெங்கும் உள்ள தமிழர்களால் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தை அமாவாசை. தை அமாவாசை அன்று மக்கள் தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் எனப்படும் வழிபாட்டினை மேற்கொள்கின்றனர். ஆறு, குளம், கடல் போன்ற நீர்நிலைகளில் இவ்வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. தை மாத அமாவாசையும் ஆடி மாத அமாவாசையும் மகாலய அமாவாசையும் முன்னோர்களுக்கான வழிபாட்டிற்கு உகந்தவை என கருதப்படுகின்றன. இவ்வழிபாட்டின் மூலம் தாங்கள் செய்த பாவங்கள் நீங்குவதாகவும் குழந்தை பேறு, குடும்பத்தில் ஒற்றுமை, சுபிட்சம், மகிழ்ச்சி ஆகியவை கிடைப்பதாகவும் கருதப்படுகிறது. ரத சப்தமி. ரத சப்தமி என்பது தை மாதத்தின் வளர்பிறையில் வரும் சப்தமி திதி அன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளில்தான் சூரியன் தனது வட அரைக்கோள பயணத்தை தொடங்குகிறார். இந்நாளில் விரதம் மேற்கொள்வதால் ஆரோக்கியம், நோய் இல்லாமை, செல்வம், புத்திரப்பேறு, நீண்ட ஆயுள், பகைவர்களை வெல்லும் சக்தி, வெற்றி, நிலம், தானியம், புண்ணியம் ஆகியவை கிடைக்கும். மேலும் மனக்கவலை, வியாதி ஆகியவற்றை நீக்கும். வழியில்லாமல் தவிக்கும் போது வழிகாட்டும் இந்த ரத சப்தமி. பைரவ வழிபாடு. தை மாதத்தில் வரும் முதல் செவ்வாய்க்கிழமையில் இவ்விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. தாமரை பூ மாலை, வில்வ மாலை, தும்பை பூ மாலை, சந்தன மாலை ஆகியவை பைரவருக்கு உகந்ததாக கூறப்படுகிறது. வாசனை பூக்களில் மல்லிகை பூவை தவிர்த்து மற்ற அனைத்து பூக்களும் பைரவருக்கு சமர்ப்பிக்கப்படுகின்றன. சனித்தோஷம் முழுமையாக அகல கால பைரவருக்கு விரதம் இருப்பது விசேஷம். வீரபத்ர வழிபாடு. வீரபத்ர வழிபாடு என்பது செவ்வாய்தோறும் ஓராண்டு காலம் கடைபிடிக்கப்படுகிறது. ஓராண்டு வழிபட முடியாதவர்கள் தை மாத செவ்வாய்க்கிழமையில் மட்டுமாவது இந்த வழிபாட்டினை கடைபிடிக்கலாம். இவ்வழிபாட்டை மேற்கொள்வதால் நீங்காத தடையும் நீங்கும், தீராத பகையும் தீரும், நவக்கிரக பாதிப்புகளில் இருந்து நம்மை காக்கும். தை வெள்ளி வழிபாடு. உத்தராயண காலத்தின் ஆரம்ப மாதமான தையில் வரும் வெள்ளிக்கிழமையில் அம்மன் வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. அன்றைய தினங்களில் அபிராமி அந்தாதி, சௌந்தரிய லகரி உள்ளிட்ட அம்மன் குறித்த பாடல்களை பாடி வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. தை மாதத்தில் வரும் திருவிழாக்களை கொண்டாடி வழிபாட்டு முறைகளை பின்பற்றி இறையருள் கிடைக்கப்பெற்று வளமான வாழ்வு வாழ்வோம்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.